வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசுக் கட்சி மீது வழக்கு தொடுத்தவர்களின் பொது முடிவு மேலும் இழுத்தடிப்பு. ஜூலை பத்தொன்பதில் தான் முடிவு வர சாத்தியம் என்கிறார் சுமந்திரன். திருமலை கோணேசர் ஆலய வளாகம் சிங்களமயப்பட்டு வரும் அபாயம். ஆளுநரின் உடனடி நடவடிக்கையை கோரும் இந்து அமைப்பு. பிரித்தானிய நாடாளுமன்றத்திலும் ஈழத்தமிழ் பூர்வீக பிரதிநிதித்துவத்துக்கு சாத்தியம். வெற்றி வாய்ப்பு தொகுதியில் களமிறக்கப்பட்ட உமாகுமரன். தமிழர் தரப்பு பொது வேட்பாளர் சுதந்திர வாக்கெடுப்பு கோரிக்கைக்கு இணங்க வேண்டும். காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் கோரிக்கை. தியான நிழற்படங்கள் மூலம் விதிகளை மீறி மோடி பரப்புரை செய்வதாக எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு. காவி உடையில் மோடி நாற்பத்தைந்து மணி நேர தியானம். ரஷ்யாவுக்குள்ளே தாக்க அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனி அங்கீகாரம். மேற்குலக ஆயுதங்களை ரஷ்யாவுக்கு திருப்ப தயாராகும் உக்ரைன்.
தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சிக்கு எதிராக திருகோணமலையில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் எதிராளிகள் அனைவருக்கும் நீதிமன்றத்தில் மறுமொழிகளை வழங்க கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிராளிகள் எதிர்வரும் ஜூலை மாதம் பத்தொன்பதாம் திகதி பொதுவான மறுமொழிகளை வழங்கும் வகையில் வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேசிய மாநாட்டிற்கு எதிராகவும் கடந்த ஜனவரி மாதம் இருபத்தொன்று மற்றும் இருபத்தேழாம் தேதிகளில் நடைபெற்ற கூட்டங்கள் சட்டத்திற்கு முரணானது எனவும் தெரிவித்து திருகோணமலை சாம்பல் தீவு கோணேசபுரியைச் சேர்ந்த சந்திரசேகரம் பரா வழக்கு தாக்கல் செய்தார். குறித்த வழக்கு கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இலங்கை தமிழரசுக் கட்சியின் நலன்களை அடிப்படையாக கொண்டு கட்சியின் புதிய தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரனின் தெரிவு மற்றும் பொதுச் செயலாளரின் தெரிவினை இடைநிறுத்த இணங்குவதாக மன்றில் அறிவித்திருந்தது. எனினும் இந்த ஐந்தாம் தேதி இடம்பெற்ற வழக்கு விசாரணையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் புதிய தலைவர் மற்றும் பொதுச் செயலாளரின் தெரிவினை இடைநிறுத்த இணங்கும் கட்சியின் தீர்மானத்தை சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் ஆட்சேபித்தார். இதனையடுத்து கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது தமிழரசுக் கட்சியின் நலன்களை அடிப்படையாக கொண்டு கட்சிக்கு எதிராக திருகோணமலையில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணையை விரைவாக முடிவுறுத்த எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இன்று மீண்டும் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
எதிராளிகள் அனைவருக்கும் தங்களுடைய மறுமொழிகளை அணைப்பதற்கு ஜூலை மாதம் பத்தொன்பதாம் திகதி வழங்கப்பட்டிருக்கிறது.
கட்சியினுடைய மத்திய செயற்குழு கடைசியாக கூடிய போது எடுத்த தீர்மானத்தின்படி இந்த வழக்கை முடிவுறுத்துக் கொள்வதற்காக வழக்கிலே கோரின நிவாரணங்கள், அதாவது ஜனவரி இருபத்தொன்று ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதிகளிலே நடைபெற்ற பொதுச்சபை கூட்டங்களை ரத்து செய்து யாப்பின் அடிப்படையிலே சரியான முறையிலே தெரிவுகள் அனைத்தையும் செய்வதற்கு நாங்கள் இணங்கியிருக்கிறோம் என்பதை அனைத்து எதிராளிகளும் ஏற்றுக்கொண்டிருக்கிற காரணத்தினாலே அதற்கு உகந்த விதத்திலே அனைத்து எதிராளிகளும் பொதுவான ஒரு மறுமொழியை அணைப்பதற்கான ஒரு முயற்சிக்காகத்தான் ஜூலை பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தவணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் நாங்கள் கட்சி எடுத்த தீர்மானத்தின் பிரகாரம் அனைவரும் ஒரு நிலைப்பாட்டிலே மறுமொழி ஒன்றை அணைத்தால் அதன் அடிப்படையிலே வழக்கு முடிவுக்கு கொண்டு வரப்படக்கூடியதாக இருக்கும்.
பிரித்தானியாவில் எதிர்வரும் ஜூலை நான்கில் இடம்பெறும் பொது தேர்தலில் தொழிற்கட்சிக்கு உறுதியான வெற்றி வாய்ப்பை வழங்கக்கூடிய தொகுதியொன்றில் ஈழத்தமிழர் பூர்வீகத்தை கொண்டவரும் தமிழ் தேசிய உணர்வு கொண்டவருமான உமாகுமரனுக்கு தொழிற்கட்சி வாய்ப்பு வழங்கியமை ஈழத்தமிழர் மீதான அதன் புரிந்துணர்வின் வெளிப்பாடாக வந்துள்ளதாக தொழிற்கட்சிக்கான தமிழர் அமைப்பின் தலைவர் சென் கந்தையா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் தேர்தலில் தொழிற்கட்சியின் வெற்றி உறுதிப்படுத்தப்படும் தொகுதிகளில் ஒன்றாக இருக்கும் ஸ்டாட்போர்ட் அண்ட் பாப் தொகுதியில் உமாகுமரன் நிறுத்தப்பட்டுள்ளதை தொழிற்கட்சி அதிகாரப்பூர்வமாக அறிவித்த நிலையில் இந்த கருத்து வந்துள்ளது.
பாரம்பரியமாக தொழிற்கட்சியின் கோட்டையாகவும் வெற்றி வாய்ப்பு உறுதிப்படுத்தப்படும் ஸ்டாபோர்ட் அண்ட் பாவ் தொகுதியில் உமாகுமரன் நிறுத்தப்பட்டுள்ளதாக தொழிற்கட்சிக்கான தமிழர் அமைப்பின் தலைவர் சென் கந்தையா தெரிவித்துள்ளார்.
பல வருடங்களாக தமிழ்ஸ் ஃபார் லேபர் இந்த தொழிற்கட்சியானது பிரித்தானியாவில் முதலாவது tamil பாராளுமன்ற உறுப்பினரை தெரிவு செய்வதற்கு ஆவண செய்யும் என்று சொல்லியிருந்தோம். அந்த கொடுத்த வாக்குறுதியை நேற்று இரவு தொழிற்கட்சி பூர்த்தி செய்துள்ளது. உமா குமரன் என்ற இலங்கையை பூர்வீகமாக கொண்ட, அதாவது ஈழத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு பெண்மணி ஸ்ட்ராட்ஃபோர்ட் அண்ட் பாவ் என்று ஈஸ்ட் லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதிக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த தொகுதி இந்த தொழிற்கட்சியின் லிஸ்டில் இருபத்தி இரண்டாவது வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு இடத்தில் இருப்பதால் அந்த உமா குமரன் அவர்களுடைய வெற்றி நூற்றுக்கு நூறு வீதம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது இங்கு பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு மாத்திரமல்ல, எங்கள் ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் உலகளாவிய தமிழர்களுக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். அவர் இதற்கு முதல் தொழிற்கட்சியில் வேலை செய்திருந்தார். அதைவிட முக்கியமாக இந்த இன்டர்நேஷனல் சேரிட்டி ஒன்றுக்கு ஒர்க் பண்ணி கொண்டிருந்தார். எனவே அவர் தன்னுடைய அனுபவத்தை வைத்து எங்களுடைய இனப்பிரச்சனை தீர்வுக்கு உரிய ஒரு முக்கியமான ஊன்றுகோலாக அமைவார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
உமாகுமரன் இந்த தொகுதியில் தமது கட்சியின் சார்பில் நிறுத்தப்படுவது குறித்த அறிவிப்பை தொழிற்கட்சி நேற்றிரவு வெளியிட்டதுடன் அவருக்கு வாழ்த்தும் தெரிவித்திருந்தது. இந்த தேர்தலில் தொழிற்கட்சி ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த இரண்டு பெண் வேட்பாளர்களுக்கு வாய்ப்பளித்துள்ளது.
இதில் கிருஷ்ணி ரசிகரன் சட்டன் அன்சீம் தொகுதியில் களம் இறக்கப்பட்டுள்ளார். ஆனால் இந்த தொகுதி லிப்டம் எனப்படும் தாராளவாத ஜனநாயக கட்சியின் ஆதரவு பெற்ற தொகுதியாக இருப்பதால் கிருஷ்ணியின் வெற்றிக்கான ஆதரவு அதிகமாக தேவைப்படுகின்றது. ஆனால் உமாகுமரன் களமிறக்கப்பட்ட தொகுதி பாரம்பரியமாக தொழிற்கட்சி வெற்றி பெறும் கோட்டையாக இருப்பதால் உமாகுமரன் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராகும் வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக கருதப்படுகின்றது.
உமாகுமரனின் களமிறக்கம் மற்றும் அவரது வெற்றி வாய்ப்பு குறித்த மேலதிக விவரங்கள் இன்றைய பார்வை பகுதியில் இடம்பெறும். tamil மக்களிடையே பிளவுகளை ஏற்படுத்தும் முயற்சியில் ஈடுபடும் எம் ஏ சுமந்திரன் அரசியலுக்கு பொருத்தமானவர் அல்ல என வவுனியா மாவட்ட காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தனது சொந்த கட்சிக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய முதன்முறையாக தனது சகாக்களை பயன்படுத்தியுள்ளதாகவும் வவுனியா மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது.
சுமந்திரன் தமிழர்களை பல்வேறு பிரிவுகளாக பிரித்துள்ளார். உதாரணமாக புலம்பெயர் தேசங்களுக்குள்ளும், வட்டுக்கோட்டை யாழ்ப்பாணம் கல்லூரியிலும், உடுவில் பெண்கள் பாடசாலையிலும், tamil தேசிய கூட்டமைப்புக்குள்ளும், தற்போது tamil அரசியல் அரசியல் கட்சி அரசியல் கட்சிக்கும் உள்ளும் கூட. சில ஆண்டுகளுக்கு முன்பு அவர் ராஜினாமா செய்ய தயாராக இருப்பதாகவும் ராஜினாமா கடிதத்தின் எழுபத்தஞ்சு வீதத்தை பூர்த்தி செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். தற்போது tamil அரசு கட்சி தலைவராக முயற்சி செய்து கொண்டு வருகிறார். tamil அரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தனது சொந்த கட்சிக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய முய முதன்முறையாக பினாமியை பயன்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பிட்டுள்ள அனைத்து விடயங்களையும் அடிப்படையிலும் சுமந்திரன் tamil அரசியலுக்கு பொருத்தமானவர் அல்ல என்றே நாம் கருதுகிறோம். அவர் தமிழர்களுக்கு அரசியல் நிலைப்பாட்டை நாடினால் நரம்பியல் நிபுணர் மற்றும் மனநல மருத்துவர் ஆகிய இருவரிடமும் சான்றிதழை பெற்று தனது மன திறனை நிரூபிக்க வேண்டும்.
I S ஆயுததார அமைப்பை சேர்ந்தவர்கள் என சந்தேகிக்கப்படும் நான்கு இலங்கையர்களையும் நாட்டிற்கு அழைத்து செல்வதற்கான பேச்சுக்களை ஸ்ரீலங்கா அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. இந்த தகவலை ஸ்ரீலங்காவின் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி உறுதிப்படுத்தியுள்ளார்.
இந்தியாவில் பல்வேறு கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படும் நிலையில் இலங்கையிலிருந்து சென்ற நான்கு சந்தேக நபர்களை குஜராத்தின் அகமதாபாத்தில் வைத்து காவல்துறையினர் கைது செய்திருந்தனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்தியாவின் சில முக்கிய இடங்களில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்தமையும் பாகிஸ்தானிலிருந்து வர வேண்டிய கட்டளைக்காக அவர்கள் காத்திருந்தமையும் தெரிய வந்தது. முகமது ஃபரீஸ், முகமது நஃப்ரான், முகமது ரஷ்தீன், முகமது நுஸ்ரத் என்ற பெயர்களை கொண்ட இந்த நால்வரிடமும் இந்திய காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்ட போதிலும் அந்த தாக்குதல்களுடன் தாம் தொடர்படவில்லை என அவர்கள் கூறியுள்ளதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி குறிப்பிட்டுள்ளார். நால்வரையும் இலங்கைக்கு அழைத்து வந்த பின்னர் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு தரப்பினர் அவர்களிடம் மேலதிக விசாரணைகளை நடத்த முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார். தற்போதுள்ள தகவல்களின் பிரகாரம் அவர்கள் போதைப்பொருள் கடத்தல்களுடன் தொடர்பட்டுள்ளமை குறித்த தகவல்களே வெளியாகியுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
மட்டக்களப்பில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் இருபதாவது ஆண்டு நினைவேந்தல் வடக்கு கிழக்கு tamilar தாயகத்தில் நினைவு கூறப்பட்டுள்ளது. அவரது மரணத்திற்கு நீதி கிடைக்காத நிலையில் இருபதாவது ஆண்டு நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு மே மாதம் முப்பத்தோராம் தேதி ஊடகவியலாளர் நடேசன் தனது அலுவலகத்திற்கு சென்று கொண்டிருந்த போது மட்டக்களப்பு எல்லை வீதியில் வைத்து ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடன் சேர்ந்து இயங்கிய ஆயுத குழு ஒன்றினால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரின் இருபதாவது நினைவேந்தல் வடக்கு கிழக்கு tamilar தாயகத்தில் நினைவு கூறப்பட்டுள்ளது. அந்த வகையில் யாழ்ப்பாணம் பிரதான வீதி நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு முன்பாக உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கான பொது நினைவு தூபியில் நினைவேந்தல் நிகழ்வு யாழ் ஊடக அமையத்தின் தலைவர் கு செல்வகுமார் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் திருவுருவப் படத்திற்கு உதயன் குழும தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஈஸ்வரபாதம் சரவணபவனால் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு பொதுச்சுடரேற்றப்பட்டது. தொடர்ந்து ஒரு நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டு ஊடகவியலாளர்கள் மற்றும் யாழ் பல்கலைக்கழக ஊடகத்துறை மாணவர்களால் மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் நினைவுரையும் இடம்பெற்றுள்ளது. ஊடகவியலாளர் நடேசனின் இருபதாம் ஆண்டு நினைவேந்தல் முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் இன்று மாலை ஊடக அமையத்தின் தலைவர் சண்முகம் தவசீலன் தலைமையில் உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் இருபதாவது நினைவு தினம் வவுனியா ஊடக அமைய அலுவலகத்தில் இன்று இடம்பெற்றுள்ளது. அமையத்தின் தலைவர் குமாரசிங்கம் கோகுலன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் அவரின் திருவுருவப்படத்திற்கு ஒளிதீபம் ஏற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. ஊடகவியலாளர் நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசனின் இருபதாம் ஆண்டு நினைவேந்த நிகழ்வு இன்றைய தினம் மாலை நான்கு முப்பது மணியளவில் மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்றலில் நடைபெற்றது. கிழக்கு ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் இலங்கை தொழில்சார் இணைய ஊடகவியலாளர் ஒன்றியம், வடக்கு கிழக்கு ஊடக அமைப்புகள் என பலரும் பங்கேற்றனர். இதன்போது இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வேண்டிய போராட்டமும் இடம்பெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஊடகவியலாளர்கள், குடிசார் சமூக செயற்பாட்டாளர்கள், மதத் தலைவர்கள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர்.
படுகொலை நடைபெற்று இருபதாவது வருடம். இந்த இருபதாவது வருடத்தில் நாங்கள் இப்போதும் ஊடகவியலாளருடைய படுகொலைக்கு நீதி கோரி போராடுகின்ற ஒரு நிலைமையே காணப்படுகிறது. அந்த வகையில் இன்றைய தினமும் அவருடைய நினைவினை மீட்டதுடன் இந்த இடத்தில் நாங்கள் படுகொலை செய்யப்பட்ட, காணாமலாக்கப்பட்ட, கடத்தப்பட்ட, துன்புறுத்தப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம்.
இருக்கின்றவர்கள் ஆயுத கலாச்சாரங்களிலே அந்த காலங்களில் இருந்தார்கள். சிரேஷ்ட ஊடகவியலாளர் துரைரட்னம் அவர்கள் ஒரு புத்தகத்தை எழுதுகின்ற பொழுது அதிலே குறிப்பிடுகிறார், ஊடகவியலாளரை கொலை செய்கின்ற பொழுது ஒரு உயரமான உயர்ந்தவர் ஒருவர் மோட்டார் பைக்கை ஓடியதாகவும் அதிலே கட்டையான ஒருவர் அவரை சுட்டு கொலை செய்ததாகவும் அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றது.
இந்த காலங்களிலே மக்கள் அதிலே தெளிவடைய வேண்டும். இந்த கட்டையானவர் யார் என்பதை தெளிவடைய வேண்டும். அவர்கள் இன்று சுபவத்தோடு உல்லாசமாக மக்கள் மத்தியிலே நாங்கள் அபிவிருத்தி செய்கின்றோம், அபிவிருத்தியை முன்னெடுக்கின்றோம் என்று அபிவிருத்தி நாயகர்களாக அவர்கள் திரிகின்றார்கள், வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அபிவிருத்தி என்பது ரோட்டு ரோட்டு போடுவதோ கட்டடங்கள் கட்டுவதோ அபிவிருத்தி அல்ல. சிறந்த கல்வி மான்களை எங்களுடைய நாட்டிலே உருவாக்குறது தான் அபிவிருத்தி. இந்த ஊடகவியலாளர் அனைவரும் ஒரு சிறந்த கல்விமான்கள். இன்று சிறந்த கல்விமான்களை படுகொலை செய்திருக்கின்றார்கள்.
இதேவேளை நாட்டுப்பற்றாளர் மன்னிக்கவும் நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசனின் இருபதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அலுவலகத்திலும் கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
கொஞ்சம் பதி நல்லா பதி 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 ஓ.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளராக களமிறக்குபவர் சுதந்திரத்திற்கான tamil வாக்கெடுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுவேன் என தமிழர்களுக்கு உறுதியளிக்க வேண்டும் என காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவித்துள்ளனர். அவ்வாறு உறுதியளிக்கப்படாவிட்டால் தமிழர்களின் சுய நிர்ணய உரிமைக்கான முயற்சிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என வவுனியாவில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவித்துள்ளனர்.
தமிழர்கள் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் நிறுத்த விரும்பினால் பொது வேட்பாளர் சுதந்திரத்துக்கான tamil வாக்கெடுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுவேன் என்று தமிழர்களுக்கு உறுதியளிக்க வேண்டும். இல்லாவிட்டால் பொது வேட்பாளர் தமிழர்களின் சுயநிர்ணய உரிமைக்கான முயற்சிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அமெரிக்க காங்கிரஸ் அமெரிக்க காங்கிரசார் சுதந்திர வாக்கெடுப்புக்கு அழைப்பு விடுத்த போது தமிழர்களை பாதித்த நிகழ்வுகளை இனப்படுகொலை என்று முத்திரை குத்திய போதும் அமெரிக்காவின் தலையீடு தமிழர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று திரு சம்பந்தன் தெரிவித்தார். அதற்கு பதிலாக அவர் உள்ளக சுயநிர்ணயத்துக்காக வாதிட்டார். எவ்வாறாயினும் அவர் பதிமூன்றாம் திருத்தம் அல்லது சமஷ்டி முறையை குறிப்பிடுகிறாரா என்பது தெளிவாக தெரியவில்லை. சம்பந்தனிடம் tamil மரபணு ஏதும் இருந்தால் அவர் சிங்கள மாளிகையை விட்டு வெளியேறி மற்ற tamil எம்பிக்கள் போல் சாதாரண இடத்தில் வசிக்க வேண்டும் என்று நாங்கள் பரிந்துரைக்கிறோம். tamil தேசிய கூட்டமைப்பு தலைவர் என்ற முறையில் தமிழர்களை மதிக்க வேண்டும். சிங்களரிடம் பிச்சை எடுக்காதீர்கள்.
இலங்கையில் எதிர்காலத்தில் தேர்தல் நடைபெற உள்ளதால் அதற்கு தயாராகுமாறு அரசு அச்சகம், காவல்துறை, அஞ்சல் துறை மற்றும் பல்வேறு அரச நிறுவனங்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு எழுத்துப்பூர்வமாக அறிவித்தல் அனுப்பியுள்ளது. ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake இந்த தகவலை வெளியிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் அரசாங்க அச்சக திணைக்களம், தபால் திணைக்களம், காவல்துறை திணைக்களம், போக்குவரத்து சபை, மின்சார சபை, நீர்வளங்கள் சபை உள்ளிட்ட தேர்தலின் பொது சேவைகளை வழங்கும் ஒவ்வொரு அரசு நிறுவனத்திற்கும் அறிவித்தல் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அத்துடன் ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பின்னர் நடைபெறும் எந்த தேர்தலுக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியல் பயன்படுத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியல் ஜூலை பதினைந்தாம் தேதிக்குள் சான்றளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் கூறினார். ஸ்ரீலங்காவின் அரசியலமைப்பு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டின் பதினைந்தாம் இலக்க ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சட்டத்தின் விதிகளின்படி ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி மற்றும் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதிக்கிடையில் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் பல்கலைக்கழக பட்டப்படிப்பிற்காக மாணவர்களை தெரிவு செய்யும் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் இன்று வெளியாகியுள்ள நிலையில் tamilar தாயக பகுதிகளில் உள்ள மாணவர்கள் முதல் இடங்களை பெறுவதற்கு தவறியுள்ளனர். இந்த பரீட்சையின் பாடவிதானங்களின் அடிப்படையில் கொழும்பு, மலையகம் மற்றும் தென்பகுதியைச் சேர்ந்த மாணவர்கள் முதலிடங்களை பெற்றுள்ளனர். இலங்கையில் கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் மூன்று லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பரீட்சார்த்திகள் நாடு முழுவதிலும் இருந்து தோற்றியுள்ளனர். இந்த பரீட்சைக்கு தோற்றியவர்களில் இரண்டு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து ஐம்பத்தி ஏழு பாடசாலை மாணவர்களும் நாற்பதாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஆறு தனியார் விண்ணப்பதாரிகளும் அடங்கியிருந்த நிலையில் இன்று பரீட்சையின் பெறுபேறுகளை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இதன் பிரகாரம் உயிரியல் விஞ்ஞான பிரிவில் காலி சங்கமித்த பாலிகா வித்தியாலயத்தை சேர்ந்த பகன்மா உபனி லெரூனா முதலாம் இடத்தை பெற்றுள்ளதுடன் கொழும்பு ஆனந்தா கல்லூரியை சேர்ந்த டபிள்யூ ஏ சிரத் நிரோதா பௌதிக விஞ்ஞான பிரிவில் முதலிடத்தை பிடித்துள்ளார். வர்த்தக பிரிவில் பாணந்துறை மகளிர் வித்தியாலயத்தை சேர்ந்த சஹாரா சித்துமினி நாடளாவிய ரீதியில் சிறந்த பெறுபேறுகளை பெற்றுள்ளார். கினிகத்தேன மத்திய கல்லூரியை சேர்ந்த சஹானி நபோத்யா பொறியியல் தொழில்நுட்ப பிரிவில் அகில இலங்கை ரீதியில் முதலிடத்தை பிடித்துள்ளார். கினிகத்தேன மத்திய கல்லூரியைச் சேர்ந்த சஹானி நபோத்யா கலைப்பிரிவில் நாட்டின் சிறந்த பெறுபேறுகளை பெற்றுள்ளார் என பரீட்சைகள் திணைக்களம் கூறியுள்ளது. இந்த பெறுபேறுகளின் அடிப்படையில் வவுனியா tamil மகா வித்தியாலயம் கணித பிரிவில் முதல் பத்து இடங்களில் எட்டு இடங்களை தம்பசப்படுத்தியுள்ளதுடன் முதலாம் இடத்தை ஜிலோட்சன் பிடித்துள்ளார். முல்லைத்தீவு வித்தியாலயத்தில் உயிரியல் பிரிவில் விஸ்வமடு மகா வித்தியாலயத்தின் ஜீவகன் லிதுர்சகன் என்ற மாணவன் முதலிடத்தை பிடித்துள்ளார். கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டத்தில் வர்த்தக பிரிவில் கல்முனை அல் மதீனா தேசிய பாடசாலையைச் சேர்ந்த மாணவன் சக்காப் முகமது அசபாக் முதலிடத்தை பிடித்துள்ளார். குறிப்பாக ஒரு லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து முன்னூற்று நாற்பத்தி மூன்று பாடசாலை பரீட்சார்த்திகளும் இருபத்தி இரண்டாயிரத்து நூற்று ஒன்று தனியார் விண்ணப்பதாரிகளும் பல்கலைக்கழகங்களுக்கு தகுதி பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்காவின் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மொத்தமாக ஒரு லட்சத்து எழுபத்தி மூவாயிரத்து நானூற்று நாற்பத்தி நான்கு பரீட்சார்த்திகள் பல்கலைக்கழகங்களுக்கு தகுதி பெற்றுள்ளதுடன் இது மொத்தமாக தோற்றியவர்களில் அறுபத்தி நான்கு தசம் மூன்று மூன்று வீதமாகும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாற்பத்தி நான்கு தனியார் பரீட்சார்த்திகள் உட்பட நூற்று தொன்னூறு பேரின் முடிவுகள் பல்வேறு காரணங்களின் அடிப்படையில் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்காவின் பரீட்சைகள் திணைக்களம் கூறியுள்ளது. ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் இணைந்து கொள்ளுமாறு தமக்கு அழைப்பு விடுக்கப்படுவதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் கருத்து வெளியிட்ட அவர், தாம் பிரதிநிதித்துவப்படுத்திய மக்கள் விடுதலை முன்னணியும் தமது கொள்கைகளை அப்பட்டமாக மாற்றியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டால் முக்கியமான அமைச்சு பதவியை கூட பெற்றுக்கொள்ளும் திறமை தனக்கு இருப்பதாகவும் விமல் வீரவன்ச குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சிகளுடனும் இணைந்து கொள்ளுமாறு தமக்கு அழைப்பு விடுத்துள்ளதாகவும் அவ்வாறு இணையும் பட்சத்திலும் எதிர்த்தரப்பில் உயர் பதவியை பெற முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் அரசியல் லாபத்திற்காக தனது கொள்கைகளை மாற்ற தயாராக இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது அரசியல் ரீதியாக தமக்கு எவ்வளவு மோசமான நிலை ஏற்பட்டாலும் தமது கொள்கைகளை பேணிக்காக்க முன்னின்று செயற்படுவேன் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க ஆணையை வழங்கி ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் தெரிவு செய்வதற்கு மக்கள் வரிசையில் நிற்பதாக ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. அரசியல் கட்சிகளில் தற்போது மக்கள் வெளியேறி வருவதாகவும் காலையில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தன சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையில் உள்ள அரசியல் கட்சிகள் நேரத்திற்கு தகுந்தாற் போன்று வெவ்வேறு கோஷங்களை முன்வைத்து மக்களை தவறாக வழிநடத்துவதாகவும் வஜிர அபேவர்த்தன கூறினார். இதுகுறித்து மக்கள் சிந்திப்பதுடன் அதனை புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். பலவீனமடைந்து வீழ்ச்சி கண்டுள்ள அரசியல் குழுக்கள் புதிய அரசியல் கோஷங்களை தேட முயற்சிப்பதாக வஜிர அபேவர்த்தன மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் சமூக மற்றும் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்த அரசாங்கம் ஆரம்பித்துள்ள வேலை திட்டத்தை துரிதப்படுத்த செயற்கை நுண்ணறிவு போன்ற நவீன தொழில்நுட்பங்களை ஊக்குவிக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த வேலை திட்டம் எதிர்வரும் வருடத்தில் ஆரம்பிக்கப்படும் எனவும் ஐந்து வருடங்களுக்குள் நாட்டின் சகல துறைகளிலும் செயற்கை நுண்ணறிவை உள்வாங்குவதே இதன் நோக்கமாகும் எனவும் தெரிவித்தார்.
இலங்கையில் ஏஐ தொழில்நுட்பம் அல்லது செயற்கை நுண்ணறிவை அறிமுகப்படுத்துவது தொடர்பில் பல்கலைக்கழக கல்வியலாளர்களுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, நாட்டின் பொருளாதாரத்தை பாதுகாப்பதற்கு இறக்குமதி சார்ந்த பொருளாதாரத்தை விரைவாக ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்றியமைக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டினார்.
நாட்டின் வெளிநாட்டு கடனை செலுத்துவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டு வரை கால அவகாசம் இருப்பதாகவும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டளவில் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமெனவும் சுட்டிக்காட்டினார். அவ்வாறான சமூக பொருளாதார மாற்றத்திற்காக நவீன தொழில்நுட்பத்துடன் முன்னோக்கி செல்ல வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டளவில் உருவாக்கப்படும் புதிய பொருளாதாரத்தில் செயற்கை நுண்ணறிவின் வகிபாகம் முதன்மையாக இருக்க வேண்டும் என்பதோடு நவீன தொழில்நுட்பத்தில் தெற்காசியாவின் அடையாளமாக இலங்கையை மாற்றுவதற்கான இயலுமை காணப்படுவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். ஏஐ தொழில்நுட்பம் அல்லது செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவது தொடர்பாக பல்கலைக்கழகங்கள் பலவற்றின் பேராசிரியர்கள் மற்றும் கல்வியலாளர்களின் கூட்டாக தயாரிக்கப்பட்ட பிரேரணையும் இதன்போது ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது.
மாலைதீவு வெளிவிவகார அமைச்சர் மூசா ஜமீர் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கை செல்லவுள்ளார். இவர் எதிர்வரும் ஜூன் மூன்றாம் திகதி முதல் ஆறாம் திகதி வரையிலான காலப்பகுதியில் இலங்கையில் தங்கியிருந்து பல்வேறு தரப்பினரையும் சந்திக்க உள்ளார்.
மாலைதீவு வெளிவிவகார அமைச்சர் மூசா ஜமீர் தனது இலங்கை விஜயத்தின் போது ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். அத்துடன் மாலைதீவு வெளிவிவகார அமைச்சர் மற்றும் அவரது தூதுக்குழுவினர் ஸ்ரீலங்கா வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் அலி சப்ரியுடன் உத்தியோகபூர்வ இருதரப்பு கலந்துரையாடல்களையும் மேற்கொள்ளவுள்ளனர். இதன்போது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து முக்கிய பேச்சுக்களும் நடத்தப்படவுள்ளன. இந்த விஜயத்தின் போது மாலைதீவு வெளிவிவகார அமைச்சின் உயர் அதிகாரிகளும் பங்கேற்க உள்ளனர்.
திருகோணமலை திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தின் புனிதத்தையும் அபிவிருத்தியையும் பேணுவதில் மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் கவனம் செலுத்த வேண்டும் என அகில இலங்கை இந்து மாமன்றம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. ஆலயத்தின் வழிபாட்டிற்குரிய உரிய சூழலை அமைத்துக் கொடுக்க ஆவணம் செய்ய வேண்டும் எனவும் கடிதம் மூலம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்களில் தேவார பாடல் பெற்ற திருத்தலம் என்ற பெருமையுடன் திருகோணமலை திருக்கோணேஸ்வரர் ஆலயம் விளங்குகின்றது. இருப்பினும் ஆலயத்தின் வளர்ச்சிக்கு பல்வேறு இடையூறுகள் விளைவிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அகில இலங்கை இந்து மாமன்றம் கடிதம் மூலம் மாகாண ஆளுநருக்கு விசேட கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளது. திருக்கோணேஸ்வரர் ஆலயத்திற்கு செல்லும் வழியில் இருமருங்கிலும் காணப்படும் வியாபார நிலையங்களுக்கு மாற்று இடம் ஒதுக்கி கொடுக்குமாறும் கோரியுள்ளது. ஆலய வளர்ச்சிக்கு தடங்களை ஏற்படுத்தும் ஸ்ரீலங்கா தொல்லியல் திணைக்கள முயற்சிகளை நிறுத்த ஆவணம் செய்ய வேண்டும் எனவும் இந்து மாமன்றம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. குறிப்பாக ஆலய திருத்த பணிகளுக்கு இந்தியா வழங்கிய உறுதிமொழி தொடர்பில் ஆளுநர் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் எனவும் அகில இலங்கை இந்து மாமன்றம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. மேலும் சில உள்நாட்டு செய்திகள் தொடர்கின்றன.
வடமாகாணத்தில் வறுமை கோட்டின் கீழ் கல்வி கற்கும் பருவமடைந்த பாடசாலை மாணவிகளுக்கு சுகாதார துவாய்களை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மாதவிடாய் காலங்களில் பாடசாலை மாணவிகள் சுகாதார துவாய்களை பயன்படுத்துவதற்கான கட்டண சீட்டுக்களை இரண்டு கட்டமாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் வடமாகாணத்தில் முப்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரம் மாணவிகளுக்கு சுகாதார துவாய்களை பயன்படுத்துவதற்கான கட்டண சீட்டுக்கள் முதலாம் கட்டமாக ஆறாம் தேதி வழங்கப்பட உள்ளது. சர்வதேச புகைத்தல் மது எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட மரதன ஓட்டப் போட்டியில் வெற்றி ஈட்டியவர்களுக்கு பரிசளிக்கும் நிகழ்வு இன்று முல்லைத்தீவு மாவட்ட செயலக பண்டாரவன்னியன் மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் ஆ உமா மகேஸ்வரன், திட்டமிடல் பணிப்பாளர் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு வெற்றி ஈட்டியவர்களுக்கு பரிசில்களை வழங்கி வைத்தனர். நிகழ்வில் அரசு அதிகாரிகள், போட்டியாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். திருகோணமலை சல்லி கடற்பகுதியில் இரண்டு tamil கடற்தொழிலாளர்கள் காணாமற் போயுள்ள நிலையில் தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் காணாமற் போயுள்ள கடற்தொழிலாளர்களின் குடும்பங்களுடன் இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் இன்று நேரில் சென்று கலந்துரையாடியுள்ளார். இதன்போது தேடுதல் நடவடிக்கைக்காக மேலும் பல உரிய தரப்புகளுடன் பேசுவதாகவும் ஸ்ரீதரன் உறுதியளித்துள்ளார். புத்தளம் களப்பு பகுதியில் கடலில் மிதந்த நிலையில் காணப்பட்ட பீடி இலைகள் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட பீடி இலைகள் சுமார் இருபது லட்சம் ரூபாவிற்கும் அதிக பெறுமதி என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பீடி இலைகள் இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக கடல் மார்க்கமாக கொண்டுவரப்பட்டிருக்கலாம் என சந்தேகிப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசுக் கட்சி மீது வழக்கு தொடுத்தவர்களின் பொது முடிவு மேலும் இழுத்தடிப்பு. ஜூலை பத்தொன்பதில் தான் முடிவு வர சாத்தியம் என்கிறார் சுமந்திரன். திருமலை கோணேசர் ஆலய வளாகம் சிங்களமயப்பட்டு வரும் அபாயம். ஆளுநரின் உடனடி நடவடிக்கையை கோரும் இந்து அமைப்பு. பிரித்தானிய நாடாளுமன்றத்திலும் ஈழத்தமிழ் பூர்வீக பிரதிநிதித்துவத்துக்கு சாத்தியம். வெற்றி வாய்ப்பு தொகுதியில் களமிறக்கப்பட்ட உமாகுமரன். தமிழர் தரப்பு பொது வேட்பாளர் சுதந்திர வாக்கெடுப்பு கோரிக்கைக்கு இணங்க வேண்டும். காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் கோரிக்கை. தியான நிழற்படங்கள் மூலம் விதிகளை மீறி மோடி பரப்புரை செய்வதாக எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு. காவி உடையில் மோடி நாற்பத்தைந்து மணி நேர தியானம். ரஷ்யாவுக்குள்ளே தாக்க அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனி அங்கீகாரம். மேற்குலக ஆயுதங்களை ரஷ்யாவுக்கு திருப்ப தயாராகும் உக்ரைன்.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.